இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
Tamil cinema இண்டஸ்ட்ரியில பிரபல முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் நடிகர் சூர்யா. சூர்யாவை பத்தின பேச்சுகள் இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஏன்னா அவரோட படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப நாளான மாதிரி இருக்கு. ஆனாலும் நடிகர் சூர்யா KV Anand படத்துலயும் NGK படத்துலயும் ஒரே சமயத்துல நடிச்சிட்டு வராரு. அந்த படத்தோட அப்டேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவா வர மாதிரி தான் இருக்கு. படத்தோட அப்டேட்ஸ் பத்தின நியூஸ் வரும்போது சூர்யா பத்தின டால்க்கும் அதிகமாகும். சூர்யா பொறுத்தவரை ஆக்டிங் மட்டும் அவரோட ஐடென்டி கிடையாது. ஏழை எளிய மக்களுக்கு நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. அகரம் ஃபவுண்டேஷன் மூலமா எவ்வளவோ பேரை படிக்க வச்சுட்டோம், உடல்நலம் சரியில்லாதவங்களுக்கு நிறைய உதவிகளையும் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா சூர்யாவோட ரசிகர் மன்ற தலைவர் இறந்து போயிட்டாராம். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட சூர்யா எவ்வளவு லேட் ஆனாலும் பரவாயில்லன்னு லேட் நைட்ல அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு அவங்க ஃபேமிலியை மீட் பண்ணிருக்காரு. மீட் பண்ணது மட்டும் இல்லாம அவங்க எல்லாத்தையும் கன்சல்ட் பண்ணி இறந்து போன சூர்யாவோட ரசிகரோட குழந்தைகளுக்கு படிப்பு செலவு அத்தனையும் தானே ஏத்துக்கிறதா சொல்லியிருக்காரு. சூர்யா சேலம் மாவட்டத்துக்கு போய் ரசிகரோட ஃபேமிலி மீட் பண்ண வீடியோ ஒன்னு வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த விஷயத்துக்காக சூர்யாவை நிறைய பேர் பாராட்டிட்டு இருக்காங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூர்யாவோட இந்த குணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.